மூச்சு பயிற்சி கொடுத்தா, மூச்சு பயிற்சி எப்படின்னு சொன்னாக்கா, அதற்கு சொல்லியிருக்கா, எல்லா சூஃபியாக்களும் எல்லா ஞானிகளும் மூச்சை ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறாங்க. ஆனால் மூச்சு பயிற்சி செய்யும்போது சரியான ப்ராக்டிஸ் உள்ள ஒரு உஸ்தாதுட்டேருந்து பயிற்சி பெறாமல் யாரும் செஞ்சிடாதீங்க, செய்யக்கூடாது. வேறு வேறு விளைவுகள்லாம் ஏற்படுத்தி விட்டுடும். அதனால் அதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். தெரியாமல் எதையும் செஞ்ச மூச்சு தானே அப்படின்ட்டு, மூச்சு தானேன்னு மூச்சு வேறு விதமாக எது எது அதாவது எண்ணி பார்க்க முடியாத எஃபெக்டை ஏற்படுத்தி விட்டுரும். பின் விளைவு ஒரு வேறு மாதிரி இருக்கும். இப்போ அதடுத்து சொன்னால் மூச்சு வந்து அதாவது வளர்பிறையில் புற 1லேருந்து புற 14 வரையிலும் வளர்பிறையில் சூரியனுடைய சாதுடைய நேரம். சாதுடைய நேரம்னா ஓரான தமிழில் சொல்கிறாங்க. அது என்ன நேரங்கிறத சொல்லலை. அது நான் சொல்லித்தரேன் அப்படின்ட்டு சாதுடைய நேரம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லித்தரேன்னா சொல்லித்தரல எனக்கு, மற்ற பேருக்கு எப்படியோ தெரியாது. சாதுடைய நேரத்தில் வலது சைடில் போகணும். அதாவது மூச்சு ரெண்டு வகையாக போகணும். மூக்கில் ரெண்டு நாசி துவாரம் இருக்குல்ல, அதில் வலது பக்கமாக போகிறது சூரியக்கலை, இடது பக்கமாக போகிறது சந்திரக்கலைன்னு. இது ரெண்டுக்கும் நடுவில் போகும்போது சுழிமுனைம்பாங்க. சுழிமுனை, லல்லாடம், சுல்தான் அன்னசீரா, பல பேர் இருக்குது. இந்த லெஃப்டில் ரைட்டில் போகும்போது உள்ள எஃபெக்ட் வேறு, லெஃப்டில் போகும்போது உள்ள எஃபெக்டிவ் வேறு. அது பல ஞானிகள் அப்படி தான் சொல்கிறாங்க. அதனால் சூரியனில் போகும்போது கல்வி, கேள்வி, ஞானம், அறிவு சம்பந்தப்பட்ட எல்லா இதுவும், அதே மாதிரி கடல் பயணம், இதெல்லாம் சூரிய கலையில் இருக்கும்போதும் சந்திர கலையில் இருக்கும்போதும் இடது பக்கம் இருக்கும்போது வீடு கட்டுறது, கன்ஸ்ட்ரக்ஷனு, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறதுக்கு உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க வந்து சுழிமுனையில் போகும்போது எதையும் செய்யாதீங்க, அது ஃபியூ செகண்ட்ஸ் தான். அது வந்து நீங்கள் எப்போ தெரியும்னு சொன்னாக்கா அந்த மழை காலத்தில் சளி பிடிச்சிச்சின்னா தெரியும். அப்போ தான் லெஃப்ட்டு ரைட்டு ரைட்டு லெஃப்ட்டு மாறுறது. சரி, இப்போ அதை மாற்ற முடியுமா? சரி, ஞானத்தை பற்றி போதனை செய்யணும், போதிக்கணும், அல்லது ஞானத்தை பற்றி அறிவை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது சூரிய கலையில் ஓடணும், இல்லை லெஃப்டில் ஓடணும், ரைட்டில் ஓடணும் அப்படிங்கிறீங்க. ரைட்டில் ஓடலை அப்படின்னா எப்போ என்ன செய்கிறது? எப்படி ரைட்டுக்கு கொண்டு வர முடியுமா?
கொண்டு வரலாம், ஈஸியாக கொண்டு வரலாம். ஒன்றும் பெரிய கம்ப சித்திர வேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் பார்த்துட்டீங்களா யோகிகள்லாம் படத்தை பார்த்துருக்கீங்களா? யோகி சாதுக்கள்லாம் உட்காந்துருக்கிறது புலித்தோல்லையோ மான் தோல்லையோ உட்காந்துருப்பான். அது மான் தோல் புலித்தோல் வேறு விவகாரம். உட்காந்துருக்கும்போது தண்டம் ஒரு ஒரு தண்டி ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு கேத்தல் மாதிரி ஒரு இது கெட்டில் மாதிரி ஒன்று, ஒரு கல் இது கட்டை, அந்த கட்டையில் அந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். இது ஏன் வச்சுருக்கிறான் அப்படின்னா, இதுதான் சூட்சமாமே. இந்த தண்டம் இருக்குல்ல, கம்பு, இதை வந்து லெஃப்ட்டில், அதாவது முழங்கைக்கும் அக்குளுக்கும் இடையில நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா, லெஃப்டில் வச்சிங்கன்னா லெஃப்டில் ஓடிக்கிட்டு மூச்சு ரைட்டுக்கு போயிடும், இம்மீடியட்டாக போகும். அதே மாதிரி ரைட்டில் வச்சிங்கன்னா ரைட்டில் உள்ள ஓடிக்கிட்டு இருக்க மூச்சு லெஃப்ட்டுக்கு போயிடும், உடனே போகும். கொஞ்சம் அந்தாண்ட வச்சிங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். பிறண்டு படுத்தீங்கன்னு வச்சுங்க, படுக்கும்போது இதெல்லாம் வைக்க முடியல அப்படின்னா கக்கத்தில் வந்து ஒரு ஏதோ ஒரு பொருளை வச்சிங்கன்னு வச்சுங்க, மாறிடும். அது எப்படி மாறுதுங்கிறதெல்லாம் தெரியாது, அது மாறும். அதை பற்றி வியாக்கியானம் பண்ணுறதுன்னா அது வேறு வேறு சப்ஜெக்ட்டு, எப்படி மாறுதுங்கிறதெல்லாம் அது மாறிடும். அப்போது நீங்கள் இங்கே வச்சுட்டிங்கன்னா, லெஃப்ட் ஆர்மில் வச்சுட்டிங்கன்னா அது மூச்சு வந்து சூரியனில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க, அங்கேருந்து மாறவே மாறாது. அதே மாதிரி ரைட்டில் வச்சுருந்தீங்கன்னா லெஃப்டில் தான் மூச்சு ஓடும், மாறவே மாறாது. இதுதான் அதனுடைய இது ஈஸி மெத்தேடு. இதுதான் அதை வச்சுருப்பாங்க. அந்த சாதுக்கள்லாம் வச்சுருக்கிறது இதுதான் அதான் வச்சுருப்பாங்க. இப்போ மூச்சு பயிற்சியை பற்றி ஹஜரத் சொல்லும்போது, சாதுடைய நேரத்தில் புற 1லேருந்து 14 வரையிலும் ரைட்லேயும், மகரிபுடைய நேரத்தில் சூரியன் அஸ்தமிக்கும்போது இடதுபுறமும் ஓடும். அதே மாதிரி இது புற 15லேருந்து அமாவாசை வரையிலும் சாதுடைய நேரத்தில் லெஃப்ட்லேயும், மறையும் போது ரைட்லேயும் ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. இது மாறி மாறி ஓடும். இது வந்து பீர் முகமது அப்பா வேறு மாதிரி சொல்கிறார். பீர் முகமது அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாழிகைக்கு 360 சரம், சரம்னா மூச்சு ஓடுமா. அதாவது ஒரு நாளைக்கு வந்து 60 நாழிகை, ஒரு நாளைக்கு வந்து 360 சரம் ஓடுமா. ஒரு நாள் ஒன்றுக்கு வந்து மொத்தம் 21,600 தடவை வந்து மூச்சு ஓடும்.
இதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திங்கள் புதன் வெள்ளி இந்த 3 நாளும் சுபுடைய நேரத்தில், சுபுகு நல்லா கவனிச்சுங்க, சாதுடைய நேரம் இல்லை, சுபுடைய நேரம் இல்லை. திங்கள் வெள்ளி, திங்கள் புதன் வெள்ளி சந்திரன்லையும், அதாவது ரைட் லெஃப்ட் சைடும், ஞாயிறு சனி செவ்வாய் சூரியன்லையும் ஓடுமா. வியாழன் வளர்பிறையாக இருந்தால் சந்திரன்லையும், தேய்பிறையாக இருந்தால் சூரியன்லையும் ஓடுன்ட்டு பீருமதப்ப சொல்கிறாங்க. ஆகத்தான் சரநூலில் வந்து இதை எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு மூச்சு ஒரு ஆளுக்கு எத்தனை தடவை ஓடுதோ அதை வச்சு தான் ஆயுள் அது கணக்கு பண்ணுறா. அந்த ஆயுளை ஆக வந்து எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கிறத அந்த மூச்சு நூலில் தான் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தால், ஆக என்ன சொல்கிறா, மூச்சு வந்து ஒரே மாதிரி தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா, ஒரே சைடில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா 3 வருஷத்தில் மௌத்து வந்துடும். 6 மாதம் ஓடுனா ஒரு டைம் வச்சுருக்கிறா, இந்தந்த நாளில் இப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த மரணம் வர்றது இப்படி இப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வலியுறுத்தி எழுதியிருக்கிறாங்க. மூச்சு மூச்சு எழுதும்போது ஒரு பாடலில் சொல்கிறா, உச்சிக்கு நேரே கிழக்கே நந்தமூருக்கு மேலே பெருவழி தண்ணில் பச்சை புறா வந்து மேயும், அதை பாங்குடன் மெல்ல பழகி பிடித்து கச்சை கயிற்றால கட்டி களிமாவுடன் சேர்ந்து குணை புகுட்டி அச்சமில்லா கூட்டில் அடைத்து என் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேன் என்று. அப்போ அது மூச்சைத்தான் சொல்கிறா. இதை அது ஆனந்த கழிப்பில் வந்து இதை பாடலை பாடுறா. உச்சிக்கு நேர கிழக்கு தலை உச்சி, கீழே தொண்டை, பச்சை புறாங்கிறது இந்த பிட்யூட்டின் அந்த உள்நாக்க சொல்கிறா. அதை வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து பயிற்சி பண்ணி பிடிக்கணும். நீங்களாக வந்து இதுங்க கூடாது. பயிற்சி பண்ணி இந்த மூச்சை கண்ட்ரோல் பண்ணணும்னா கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் களிமாவுடன் சேர்ந்து கலந்து அந்த மூச்சில் களிமா சேர்க்கணும். அதை இறை பேரை சேர்த்து அதை பழக்கப்படுத்தி வந்துட்டிங்கன்னா இறைவனை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. அதை தான் சொல்கிறா. இது ஆக மட்டும் சொல்லலை, பெரிய பெரிய எல்லா வழிமார்களும் எல்லா சூஃபியாக்களும் இந்த மூச்சை ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறாங்க. அதை அஜரத்து கொடுத்தது மூச்சு பயிற்சிங்கிறது எப்படின்னு சொன்னால், ஒரு நேராக உட்காந்துக்கணும். நேராக நிமிர்ந்து வந்துட்டு ஸ்பைனல் கார்டு, கழுத்து, புரடி, முதுகுந்தண்டு எல்லாம் அந்த மூலாதாரம் இது வரையும் நேராக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதாவது ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். எடுத்துக்கிட்டு சமானம் கொட்டி உட்காந்துக்கிட்டு மூச்சை வந்து முதல்ல ரைட்டில் இழுக்கணும், இழுத்து லெஃப்டில் விடணும், லெஃப்டில் இழுத்து ரைட்டில் விடணும். இது ஒரு சைக்கிள். இதே மாதிரி 70 தூரம் இழுக்கும்போது சலாவு சொல்லிவிட்டு எடுக்கும்போது யாகனி யாமுகுனி யாகனி யாமுகுனி யாகனி யாமுகுனி 3 தடவை. அதே மாதிரி விடும்போது கிடையாது, அதே மாதிரி இழுக்கும்போது மட்டும் இதை சொல்லணும். இது ஏன் மூச்சு பயிற்சிக்காக கொடுத்த இசுமு. அதுக்கு பிறகு வேறு வேறு என்ன மாற்றி கொடுத்தா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. அது நிறைய இருக்குது. அதனால் அந்த மூச்சு பயிற்சிங்கிறது இது வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் இதை செய்கிறதா இருந்தால் நல்ல ஒரு ஆசான்ட்ட, நல்ல ஒரு குருவிட்ட நீங்கள் பயிற்சி பெற்ற பிறகு செய்யுங்க. அது வந்து நீங்களாம் எதுவுமே செஞ்சிடாதீங்க. செஞ்சால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி, நிவர்த்தி வராது, கிடைக்காது. அதனால் அதை மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக மூச்சு சாதாரண தான், மூச்சு தானேன்னா மூச்சை விடுற மாதிரி ஆகிடும். அதனால் மூச்சு பயிற்சி பார்த்து செய்ய.